வரும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெறுது. தமிழ்நாட்டிலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. இந்த நிலையில ராமர் அசைவ பிரியர் என லேடி சூப்பர் ஸ்டார் nayandharaவோட அன்னபூர்ணி படத்துல இடம்பெற்ற வசனங்களுக்கு எதிராக nayandhara மீது மும்பை காவல் நிலையத்துல வழக்கு தொடரப்பட்டிருக்கு. nayandhara இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி திருப்பதி உள்ளிட்ட கோயில்களுக்கு போயிட்டு வருவாங்க nayandhara. இந்துக்களின் மத நம்பிக்கையை புண்படுத்தும் விதமாகவும் லவ் ஜிஹாத்தை வளர்க்கும் விதமாகவும் உள்ள அன்னபூர்ணி படத்துல எப்படி nayandhara நடிச்சாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லா படத்துலையுமே இப்போ போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க அவங்க பேருக்கு முன்னாடி. ஸோ நிறைய படங்கள் இப்போ படு தோல்வியை சந்திச்சுட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியா அட்லி இயக்கத்துல ஷாருக் கானோட நடித்த ஜவான் படம் மட்டும்தான் nayandharaவை கொஞ்சம் காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து nayandhara நடித்த நிழல், நெற்றிக்கண், ஆறாடுகுலா புல்லட், அண்ணாத்த, காத்து வாக்குல ரெண்டு காதல், ஓ டூ, காட்ஃபாதர், கோல்ட், கனெக்ட், இறைவன் இந்த மாதிரி நிறைய படங்கள். அது மட்டும் இல்லாம அன்னபூர்ணி கூட தோல்வி அடைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா டெஸ்ட் மற்றும் மண்ணாங்கட்டி உள்ளிட்ட படங்கள்ல nayandhara நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இயக்குனர் சங்கரின் உதவி இயக்குனரா இருந்த நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல nayandhara நடிச்ச எழுபத்தி அஞ்சாவது படமான அன்னபூர்ணி தேட்டர்ல வெளியாகி ஓடல. ஓடிடியில சமீபத்துல வெளியான நிலையில அந்த படத்தை பார்த்த ராம பக்தர்கள் ராமர் அசைவ பிரியர் என்று பிராமண வீட்டு பெண், அதுவும் கோயிலுக்கு பிரசாதம் செய்து கொடுக்கும் நபரின் மகள் அசைவம் சமைப்பது, சாப்பிடுவது மற்றும் இஸ்லாமியரான ஜெயை காதலிப்பது என அமைக்கப்பட்ட திரைக்கதையில எப்படி நடிச்சாங்க nayandhara அப்படின்ற மாதிரி கேள்வி எழுது. இந்து அமைப்பினர் nayandhara, Jai, இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா மற்றும் படத்தின் தயாரிப்பாளர் உள்ளிட்டோர் மீது மும்பை காவல் நிலையத்துல புகார் அளித்த நிலையில எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அயோத்தி ராமர் கோயில் திறக்கும் நேரத்துல இந்த வழக்கில் nayandhara வசமா சிக்கியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம nayandharaக்கு எதிராக வட இந்தியால கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.